எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சபரி டூரிசம். நாம் பார்க்குறது வந்து வந்து புங்க மரம் பாருங்கள். எழுச்சியாக இருக்கு பாருங்கள். காத்தோட்டமாக இருக்கும் புங்க மரம் பாருங்கள். எழுச்சியாக இருக்கு பாருங்கள். வெயில் காலத்தில் இது பக்கத்தில் உட்காந்தா குளிர்ச்சியாக குளு குளுன்னு இருக்கும். இயற்கை சூழல் நிறைந்தது. நார்த்தங்காய் மரம் பாருங்கள். நார்த்தங்காய் இது எப்படி இருக்கு பாருங்கள். இது எழுச்சியாக இருக்கு பாருங்கள். இயற்கை சுற்றுச்சூழலை நாம் காப்போம். இப்போ பாருங்க, அத்தி மரம் பாருங்க. நாட்டு அத்தி மரம், நாட்டு அத்தி மரம். சித்த மருத்துவத்துக்கு முக்கியமானது நாட்டு அத்தி மரம். இது பாருங்கள், பேய் அத்தி மரம். பேய் அத்தி மரம் பழம் வந்து ஸ்லோ பாய்சன் சொல்லுவாங்க. பேய் அத்தி மரத்து இலை வந்து சித்த மருத்துவத்துக்கு பயன்படும். இது பாருங்கள், மகுட மரம். மகுட மரம் பழைய காலத்து, பண்டைய காலத்து, சங்க காலத்தை பயன்படுத்த மரம் ம- மடு மகுட மரம் பாருங்கள். திருவோடு மரம்னு சொல்லுவாங்க இந்த மரத்தை. திருவோடு மரம்னு சொல்லுவாங்க இதை. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம channel Sabari tourism nineteen ninety five. பாதாம் மரம்.